Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ எதை பற்றி அப்படின்னா, செம்மறி ஆட்டுக்கும் நம்ம வெள்ளாட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்ன, அதுகளுக்கு வார நோய்கள் என்னென்ன, நாம் அதை வந்து எப்படி சந்தைப்படுத்துறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. இது வந்து செம்மறி ஆட்டு குட்டிங்க. ஊட்டுற குட்டிகை வந்து எக்ஸ்ட்ரா போட்டுடுச்சு அப்படின்னா வந்து செம்மறி ஆட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டிக்கு தான் வந்து ஆட்டில் பால் இருக்கும். எச்சா இருக்கிற குட்டிகை வந்து விற்றுருவாங்க. அப்படித்தான் வந்து பக்கத்து தோட்டத்தில் விற்றாங்க அப்படின்னு சொல்லி பக்கத்து தோட்டத்துக்காரங்க வாங்கி வளர்த்துறாங்க. இந்த 3 குட்டியும் போட்ட குட்டி வந்து 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 3 குட்டி வாங்கி விட்டுருக்காங்க. விட்டு இந்த குட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 40 நாள் தான் ஆச்சு. 40 நாளில் வந்து இது பில்லு கடிக்குதுங்க. பால் வந்து ரெகுலராக காலையிலையும் பொழுதோடவும் மாட்டுப்பால் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. மாட்டுப்பால் குடித்து பெருசானதுக்கப்புறம் இப்போ வந்து இது வந்து மேவு கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்க அப்படின்னா மேவு கடிச்சிக்கிட்டு இருக்கு. சரி, ஓகே, நம்ம செம்பரி ஆடும் நான் வெள்ளாடும் வளர்த்தலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டாலே வந்து நம்மளுக்கு வந்து கட்டுறதுக்கான இடவசதிகள் பண்ணிக்கணுங்க. செட்டு போடணும், பரன் மேலே ஆடு வளர்த்துற முறைக்கு வந்து அந்த செட்டு போடணும் அப்படின்ட்டெல்லாம் இல்லைங்க. நாம் வளர்த்தணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பண்ண வந்து நாம் பயங்கர கமிட்மெண்ட்டுகள் உள்ளுக்குள்ளே போகிற மாதிரிக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை வெள்ளாடும் வந்து இந்த மாட்டுச்சாலைக்குள்ளே தான் கட்டியிருக்காங்க. இது ஃபுல்லுமே வந்து அடக்கிச்ச பிளேஸ் எல்லாம் இல்லை, ஓப்பன் பிளேஸ் தான். வீட்டுக்கு முன்னால் இருக்கிற மாட்டுச்சாலை. இந்த சாலையில் வந்து இந்த ஆடுகளை கட்டியிருக்காங்க பாருங்க. நாம் எச்சா செலவு பண்ண பண்ண வந்து நாம் அதில் எடுக்கிற லாபங்கள் வந்து அதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். நாம் போக போக வந்து இது நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா வந்து நாம் வந்து எப்படி செட்டு வேணுமோ அப்படி போட்டுக்கலாம். ஆரம்பத்தில் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறதுலையே வந்து நலையாமல் பார்த்து கட்டிக்கிட்டால் ஓகே, அது வந்து இருந்துக்கும். 4 ஆடு 3 ஆடு அப்படின்னாவெல்லாம் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற இடத்துல கட்டிக்கலாம். ஒரு சின்ன ஒரு கூரை மேஞ்ச சாலையாக இருந்தால் கூட அதில் கட்டிக்கலாம். ஒரு சிமெண்டோடு போட்டு இல்லைனா வந்து தகரம் போட்டு அப்படியே வந்து கம்பல்சரி வேணுங்கிறதெல்லாம் இல்லை. ஏன்னா அதில் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப அதிகமாக போயிடும். இடம் பார்த்து வந்து நாம் செலக்ட் பண்ணிக்கணுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செம்மறி ஆட்டுக்கு போகலாமா இல்லை வந்து வெள்ளாட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, வெள்ளாடு வந்து குட்டிகள் வந்து அதிகமாக போடும். செம்மறி ஆடு வந்து ஒரு குட்டி வந்து 60% வந்து ஒரு குட்டி தான் போடும். 2 குட்டி வந்து அதிகபட்சமாக ஏதாச்சும் ஒரு ஒரு வெள்ளாடுகள் செம்மறி ஆடுகள் போடும். வெள்ளாடு பார்த்தீங்க அப்படின்னா தலையீத்துல கூட ஒரு குட்டி 2 குட்டி போடும். மேக்சிமம் வந்து 2 குட்டிக்கு மேலே 3 குட்டி 4 குட்டி அப்படி போடுற வெள்ளாடுகளும் இருக்குது. ஆவரேஜாக வந்து 2வது ஈத்து 3ஆம் ஈத்து வெள்ளாடெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 குட்டி 3 குட்டி போடும். 2 குட்டி அப்படின்னா வந்து வெள்ளாட்டு பாலே கரெக்டாக இருக்குங்க. 3 குட்டி அப்படின்னா வந்து நம்ம மாட்டுப்பால் ஒரு குட்டிக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த 2 குட்டியும் தாய்ப்பால் குடிக்கிற குட்டிங்க குயிக்காக வளர்ந்துரும். நாம் கொடுக்குற மாட்டுப்பால் கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த குட்டியோட வளர்ச்சி வந்து கம்மியாக தான் இருக்கும். இதே வந்து செம்மறி ஆடு ஒரு குட்டி போடுறதுனால அந்த குட்டிகை குயிக்காக பெருசாயிரும். ஆட்டுலேயே வந்து அதுக்கு தேவையான பாலும் இருக்கும். ஒரு ஆட்டு பாலை ஒரு குட்டி குடிக்கிறதுனால அது குயிக்காக வந்து பெருசாயிரும். நம்ம ஆடு அப்படின்னா வந்து நம்ம குட்டியை எக்ஸ்ட்ரா போடுறதுனால வந்து நம்ம மாட்டுப்பால் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெள்ளாடு வந்து நம்மளுக்கு சுற்றியும் வந்து கம்பி வேலி போட்ட காட்டுக்குள்ளே விட்டிங்கனாலும் இப்போ பார்த்தா நம்மக்கிட்ட மேயிற மாதிரி இருக்கும். அடுத்த அஞ்சாவது நிமிஷம் அடுத்த வயல் நிற்கும். அதுக்கடுத்து அஞ்சாவது நிமிஷம் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்த வயல் போயிடும். அப்படியே நுனிப்பில் மேய்ஞ்சிக்கிட்டு போகுங்க நம்ம வெள்ளாடு. செலக்டிவாக பார்த்து சாப்பிடும். அந்த இது, அந்த பில்லு, அந்த கொடி, அந்த தலை அப்படின்னு பார்த்து அதுவாக செலக்ட் பண்ணி சாப்பிடும். ஆனால் இந்த நம்ம செம்மறி ஆடு இருக்குங்களே, அது வந்து தலையை கீழே போட்டுட்டு அதுக்கு வவுத்துக்கு வேணுங்கிறத குயிக்காக வந்து வயிற்றை நிரப்பிக்குங்க. இந்த அங்கே இங்கேயும் ஓடுறது, செலக்ட் பண்ணி சாப்பிட்றது, ஒரு பக்கம் விட்டால் அடுத்த அஞ்சாவது நிமிஷத்தில் பயங்கரமாக ஓடுறது, அதெல்லாம் வந்து நம்ம செம்மறி ஆட்டுக்கிட்ட இருக்காதுங்க. வெள்ளாடு தலையை கீழே ஓட்டுக்கிட்டு போகிற மாதிரிக்கு போகிற அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரிக்கு வந்து செம்மறி ஆடு மேய்க்கிறது ஈஸி தான். வெள்ளாடு மேய்க்கிறதுக்கு வந்து நாம் ஓடுற மாதிரிக்கு இருக்குங்க, அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கும். நம்ம கம்பி வேலி போட்ட காட்டிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கீழே வந்து ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பில் பூந்துங்கோட வந்து அடுத்த காட்டுக்கு போயிருங்க இந்த வெள்ளாடு. செம்மறி ஆட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்காது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தென்னங்கன்றுக்குள்ளே விடணும் அப்படின்னு நாம் டிசைட் பண்ணி வாங்கி விட்டோம் அப்படின்னா ஒரு 4 வருஷம் ஆன தென்னங்கன்றுக்குள்ளே எல்லாம் வந்து ஈஸியாக வந்து நம்ம செம்மறி ஆட்டை அவுத்து முடிக்கிறலாங்க. இந்த வெள்ளாடுக என்ன அப்படின்னா நம்ம எதை திங்க வேண்டாம்னு சொல்கிறோமோ அதுலேயே கால் போட்டு கடிக்குங்க. இப்போ ஒவ்வொரு கன்று வந்து வண்டு விழுந்துருச்சு, நாம் வந்து மாற்றி வைக்கிறோம் அப்படின்னா வந்து இந்த வெள்ளாடுக உள்ளே இருந்தால் வந்து நாம் மாற்றி கண்டிப்பாக வைக்க முடியாது. ஏன்னா வைக்கிறது வந்து குருத்தியவே சாப்பிட்டும் கீழே போயிடும். அதுக்கு வந்து நம்ம சுற்றியும் வந்து வெள்ளாடு போகாத மாதிரிக்கு வந்து அந்த கூடைகை விற்கிது இல்லைங்களா, அந்த கூடையை பதிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து சாணிகளை கரைச்சி தொளிச்சு விடுவாங்க. சாணியை கரைச்சி தொளிச்சு விட்டோம் அப்படின்னா வண்டுகள் விழுகும். ஆடுக வந்து தென்னந்தோப்புக்குள்ளே விடும்போது இது இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. கூடையை வாங்கி நாம் வச்சு சேஃப்டி பண்ணிக்க வேண்டியது தாங்க. ஆனால் செம்மறி ஆட்டை விட்டோம்னா ஓரளவுக்கு தென்னங்கன்னை கடிக்காதுங்க, இது அளவுக்கு வந்து டேமேஜ் பண்ணாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செம்பரி ஆட்டில் கொழுப்பு சத்து அதிகங்க. அதோட இதில் கறியில் பார்த்தீங்க அப்படின்னா கொழுப்பு அதிகம், புரோட்டீன் கம்மி. ஆனால் நம்ம வெள்ளாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டீன் கண்டென்ட் அதிகம், கொழுப்பு கண்டென்ட் வந்து கம்மிங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஆடு வந்து 2 ஆடு 3 ஆடு அப்படி வந்து வீட்டில் வச்சு மேய்க்கிறோம் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நம்ம இப்போ தோட்டத்துக்குள்ளே ஏதாச்சும் வந்து செடி கொடிகள் இருக்குது, இப்போ நாம் ஒரு வாய்க்கா வரப்பில் இருக்கிறது இங்கோட பிடுங்கி கொண்டு வந்து போட்டோம் அப்படின்னா வந்து 2 ஆடு 3 வெள்ளாடு மேய்க்கிறோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து வெள்ளாடு பெஸ்ட்டுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற தலைகளையவே வந்து கட்டிக்கலாம். சித்தையாக அவுத்து விட்டாலும் வந்து அல்லை எடுத்துக்கும். நிறையா வந்து நாம் வளர்த்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வந்து செம்மறி ஆடு தான் வந்து பெஸ்ட்டுங்க. அது வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மி, ஈஸியாக மேய்ச்சிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மழை காலங்கள் இதுகளெல்லாம் வந்து செம்மறி ஆடு மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸி, இதை வந்து மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். ஆனால் நாம் எந்த ஆடுமே வந்து கட்டுற இடத்த வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டாலே வந்து சளி பிடிக்கிறதும் சரி, ஆட்டுக்கு வந்து வயிற்றால போகிறதும் இருக்காதுங்க. நம்ம ரெகுலராக கூட்டி அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ரொம்ப ஈரத்தன்மை இல்லாதது மாதிரிக்கு பார்த்து சுத்தமாக வச்சுக்கிட்டாலே ஆட்டுகளுக்கு வர நோய் வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அது இருக்கிற இடத்த ரொம்ப சுத்தமாக வச்சுக்க வேண்டியது நம்மளோட கடமையும் கூட. சந்தைப்படுத்துறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் நாம் வந்து நம்ம பொருளை வந்து நாம் பயந்துக்கிட்டு விற்கிறதுனால தான் வந்து அவங்களோட லாபத்தை வந்து அவங்க பார்த்துக்கிறாங்க. நம்மளோட பயம் அவங்களோட லாபமாக மாறிடுது. நம்மளோட ஒரு பொருளாக இருந்ததுன்னா கூட அது வந்து இத்து போயிடும், நம்ம வந்து விற்கணும் அப்படின்னு பயப்படலாம். ஆனால் இதெல்லாம் வந்து விற்கலாம் அப்படின்னா வெயிட் கூடிக்கிட்டு தான் போகும். நம்ம வந்து எப்போ நம்மளுக்கு தேவையான ரேட் வருதோ அப்போ விற்றுக்கலாம். ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விழா காலங்களில் வந்து ரொம்ப அதிகமாக போகும். வேறு டைம் இப்படி நம்ம புரட்டாசி கார்த்திகை இந்த டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து ரேட் கம்மியாகும். அந்த மாதங்களை தவிர்த்து நம்மளுக்கு அந்த டிமாண்ட் இருக்கிற டைம் என்ன அப்படின்னு பார்த்து நாம் கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பொருளை வந்து நாம் நல்லா விலைக்கு விற்றுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கு அது இது மொத்தத்தில் வந்து எல்லாமே வந்து விளம்பரப்படுத்தி தன்னோட பொருளை நல்லா விலைக்கு விற்றுக்கிறாங்க. பக்கத்தால் இருக்கிற கடைக்காரர்களை நம்பி வந்து நம்ம பொருளை விற்கிறதுனால தான் வந்து இன்னுமே வந்து நம்ம கம்மியாக கொடுக்குறோன்னு நினைக்கிறேன். நாம் வந்து வெயிட் எவ்வளோ ஏறுதோ அதுக்கேற்ற மாதிரிக்கு தான் நம்மளுக்கு வந்து ரேட் இருக்க போகுது. நம்மளோட ரேட் வர வரைக்குமே வந்து நம்ம பொருளை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கலாம். குயிக்காக வந்து இப்போது வந்து புரட்டாசி முடிஞ்சிருச்சு, ஐப்பசி பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு, ஆடியில் வந்து ஆடி நோம்புக்கு, இப்படியெல்லாம் நோன்பு வருது இல்லைங்களா, தை நோம்புக்கு, இதுக்கெல்லாம் வந்து நல்ல ரேட் கொடுத்து வாங்குவாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட குட்டிகள் வந்து வெயிட் வராத மாதிரிக்கு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து மக்காச்சோளம் வச்சா குயிக்காக வெயிட் ஏறிடும். மக்காச்சோளத்து கூட வந்து மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. கோதுமை, கம்பு இதுகளையெல்லாம் வந்து பல தானியங்களை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா குயிக்காக வெயிட் ஏறிடும். கடல புண்ணாக்கை வந்து நைட்டே ஊற போட்டு காலையில் வந்து தண்ணி கொடுத்தோம்னாலும் குயிக்காக வெயிட் ஏறும். இப்படி வந்து வெயிட் ஏற்றியும் வந்து நாம் குயிக்காக விற்றுக்கலாம். அந்த வெயிட்டை பொறுத்த வரைக்கும் உயிரெடை வச்சு தான் வந்து எங்கள் ஏரியாவிலெல்லாம் பிடிக்கிறாங்க. கிலோ 600 ரூபாயை அனுசரித்து வாங்குறாங்க. டிமாண்ட் இருக்கிறத பொறுத்து 50-100 எச்சும் கொடுத்துக்கிறாங்கங்க.
நோய்வாய்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேக்சிமம் அது கட்டுற இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே வந்து அதிக நோய் தாக்குதல் இருக்கிறது இல்லை. சளிகள் தான் வந்து மழை காலத்தில் அல்லது வந்து பனி ஓவராக இருக்கிறப்போ சளி இருக்குது. அந்த சளி அதிகம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் வந்து வெத்தலை, மிளகு, சீரகம், பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து அரைச்சி லைட்டாக தண்ணியில் கலந்து கொடுப்பாங்க. ஒரு 2 வேளை கொடுத்து அது கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு தெரிஞ்சால் வந்து குயிக்காக நம்ம டாக்டரை கூப்பிட்டுக்கிறது பிரச்சனை இல்லாத வேலைங்க. நான் அது ஆடுக 2-3 நேரம் சாப்பிடாம இருக்குது அப்படின்னா அந்த பிரண்டையை வந்து இது பண்ணி கொடுப்பாங்க. இப்படி வந்து நம்ம நாட்டு வைத்தியங்கள் வந்து ஆட்டுக்கு பண்ணினாலே வந்து ஈஸியாக கேட்டுக்குது. அப்படி வந்து ஒரு நேரம் 2 நேரம் தான் வந்து நம்ம கை வைத்தியம் பார்க்கணும். அப்படி வந்து நம்மளுக்கு நம்மளையும் மீறி போகுது அப்படின்னா வந்து நம்ம முதல்ல வந்து டாக்டரை கூப்பிட்டுக்கணுங்க. இல்லை அப்படின்னா வந்து நாம் இதுக்கு போகிற மாதிரிக்கு ஆயிரும். பார்த்து நம்ம பொருட்களை வந்து நம்ம சேஃப்டியாக வச்சுக்கணும். ஆடை பெஸ்ட்டாக செம்மறி ஆடு பெஸ்ட்டாக அப்படின்னா நம்மளோட வளர்த்துற இடங்களையும் நம்மளோட சூழ்நிலைகளையும் பொறுத்து தான். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து தோப்புக்குள்ளே விடணும், ஆளுக இல்லாமல் மேய்க்கணும், நம்மளே பார்த்துக்கணும், அதனால வர இன்கம் கம்மியானாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னா வந்து நம்ம செம்மறியாட்டை வாங்கி உள்ளே முடுக்கிட்டோம் அப்படின்னா அதோட புழுக்கைகளை வந்து தென்னை மரத்தை சுற்றி நம்ம 6 மாதத்துக்கு ஒருக்கா வந்து உரம் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு பயன்படுத்திக்கலாம். அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிமெண்ட் சாக்கோட ரேட்டு வந்து எங்கள் ஏரியாவில் வந்து 100 ரூபாய்க்கு எடுக்கிறாங்கங்க. பரன்மேல் வந்து ஆடு வளர்த்திக்கிறாங்க. அதில் கீழே வந்து தார்பாய் விரித்து விட்டுடுறாங்க. ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வந்து அந்த சிமெண்ட் சாக்கில் வந்து பிடிச்சிக்கிறாங்க. வியாபாரிகளே வந்து பிடிச்சிக்கிறாங்க. சாக்கு 100 ரூபாய்க்கு எடுக்கிறாங்கங்க. அது கூட வந்து இப்போ சந்தைப்படுத்துதல் மிக மிக எளிதாயிருச்சு. நம்ம ஆடுகளே இருந்துச்சு அப்படின்னா நம்ம தென்னை மரங்களுக்கு வந்து நாமளே எடுத்து வச்சுக்கலாம். அது வாங்குகிற காசும் மிச்சமாகும். இது வந்து நம்ம வீட்டில் வந்து வளர்த்தணும், நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஆடு இருந்தாலும் வந்து அதிக வருமானம் வேணும் அப்படின்னா வந்து வெள்ளாடு பெஸ்ட்டுங்க. அது குட்டியும் அதிகமாக போடும். நம்ம வீட்டில் வச்சு வளர்த்துறக்கும் வந்து ஈஸியாக வந்து அது அடாப்ட் ஆகிக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து வெள்ளாடு பெஸ்ட்டு. நம்மளுக்கு எது தேவையோ அதை வளர்த்திக்கலாம், நல்ல விலைக்கும் விற்றுக்கலாம். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வீட்டுக்கு கிளம்பலாமாங்க. பாய் பாய்.